நாட்டின் 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, இந்தியாவின் பொருளாதாரம் இன்று உலகளாவிய பொருளாதார போக்குகளை மாற்றி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச மன்றங்களில் இந்தியா தலைமை பதவிகளை வகிப்பதாக குறிப்பிட்ட குடியரசுத் தலைவர், தாய்நாட்டை அந்நிய ஆட்சியிலிருந்து விடுவிக்க பெரும் தியாகங்களை செய்த ஆன்மாக்களை நினைவு கூற வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். நாட்டின் 76வது குடியரசு தின விழா நாளை கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக இந்தோனேஷிய அதிபர் கலந்து கொள்கிறார். குடியரசு தின விழாவை ஒட்டி நாட்டில் உள்ள மத்திய மாநில அரசு அலுவலகங்கள் அலங்கரிக்கப்பட்டு ஜொலிக்கின்றன. சுகாதாரம், பாரம்பரிய மருத்துவம், பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் இணைந்து செயல்பட இந்தியாவும் இந்தோனேஷியாவும் முடிவு செய்துள்ளன. இந்தியா வந்துள்ள இந்தோனேஷிய அதிபர் பிரபோவோ சுபியாந்தோவிற்கு புதுதில்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் பாரம்பரிய முறையிலான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிரதமர் narendramodi, இந்தோனேஷிய அதிபர் ஆகியோர் இருதரப்பு உறவுகள் குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் ஒருங்கிணைந்து செயல்படுவது குறித்து முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. நாட்டின் 15வது தேசிய வாக்காளர் தினம் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கலந்து கொண்டு பேசினார். அப்போது உலகில் ஜனநாயகத்தின் தாயாக இந்தியா இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். நாட்டில் ஜனநாயக வேர்கள் வலிமையாக இருப்பதாகவும் நவீன உலகிற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகவும் இந்தியா விளங்குவதாக குடியரசுத் தலைவர் கூறினார். தமிழகத்தில் பட்டப்படிப்பு படிக்கும் பெண்களின் எண்ணிக்கை 70% அளவுக்கு அதிகரித்திருப்பதாக சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி சாயர்புரத்தில் உள்ள பள்ளியின் முன்னாள் மாணவர் சங்கத்தின் நூற்றாண்டு விழாவில் அவர் கலந்து கொண்டு நிறைவு விழா மலரை வெளியிட்டார். விழாவில் பேசிய சபாநாயகர், தமிழ் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து கொடுக்க பெற்றதால் தமிழ் மொழி இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று கூறினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை சாத்தனூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக தண்ணீர் திறந்துவிட தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக நீர்வளத்துறை தலைமைச் செயலாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று வரும் 27ஆம் தேதி முதல் மே 17ஆம் தேதி வரை 110 நாட்களுக்கு தொடர்ச்சியாக 4942 மில்லியன் கன அடி தண்ணீர் திறந்துவிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சாத்தனூர் இடது மற்றும் வலதுபுற கால்வாய் பாசன பரப்பு 45,000 ஏக்கர் உட்பட மொத்தம் 50,000 ஏக்கர் பாசன பரப்புகள் பாசன வசதி பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே விவசாய நிலத்திற்கு வரும் வனவிலங்குகளை வேட்டையாட வைத்திருந்த நாட்டு வெடிகுண்டு வெடித்து 2 பேர் காயமடைந்தனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். காயமடைந்த 2 பேரும் செங்கம் மற்றும் ஊத்தங்கரை அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடைபெற்று வருகிறது.
தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் பெண்கள் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. சங்கரன் கோவில் பழைய பேருந்து நிலையம் முன்பு திரண்டிருந்த பெண்கள் மற்றும் கல்லூரி மாணவிகளுக்கு போக்குவரத்து பெண் காவலர் கிருஷ்ணவேணி விழிப்புணர்வு பிரசுரங்களை வழங்கினார். அப்போது பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு, போதைப்பொருள் ஒழிப்பு உள்ளிட்டவை குறித்து அவர் எடுத்துரைத்தார். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ள நிலையில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதா லட்சுமிக்கு ஆதரவாக அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பிரச்சாரம் மேற்கொண்டார். வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி இந்த தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெறும் நிலையில் அங்கு சில நாட்களாக பிரச்சாரம் தீவிரமடைந்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியாவில் வேகமாக பரவிய காட்டுத்தீயால் நூற்றுக்கணக்கான வீடுகள் எரிந்து சேதமானதால் ஆயிரக்கணக்கான மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மேற்கு ஆஸ்திரேலியாவின் நகரங்களை ஒட்டியுள்ள காட்டுப்பகுதியில் திடீரென பயங்கர தீ பரவியது. இதனால் அந்த பகுதியிலிருந்த நூற்றுக்கணக்கான வீடுகள் தீயில் சிக்கி சேதமடைந்தன. இதையடுத்து ஆயிரக்கணக்கான மக்கள் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டனர்.